வணக்கம். தேர்தல் வந்து பயங்கர பரபரப்பாக போயிட்டுருக்குது. பல கூட்டணிகள், பல சிக்கல்கள், நிறைய புதிய கட்சிகள், புதிய வேட்பாளர்கள் அப்படின்னு வித்தியாசமாக போயிட்டுருக்குது இந்த தேர்தல். நிறைய யூடியூப் சேனல்லாம் வந்து இப்போ யூத்துக்கிட்ட, இந்த ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்கிட்ட போய் நிறைய கருத்து கணிப்புலாம் கேட்குறாங்க. நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறீங்க, நீங்கள் எப்படி வாக்களிக்க போகிறீங்க அப்படின்னு. சில பேர் சொல்கிறாங்க நான் நோட்டாவுக்கு வாக்களிக்க போகிறேன் அப்படின்னு. எப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அப்புறம் இயல்பாக என்னுடைய அலுவலகத்தில் நேற்று கேட்க நேர்ந்த ஒரு செயல் என்னென்னா, அந்த புதிய வாக்காளர்கள், அந்த சில நண்பர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, எனக்கு எந்த கட்சி மேலேயும் நம்பிக்கை இல்லை, யாருமே சரி கிடையாது, நான் வந்து நோட்டாவுக்கு வாக்களிக்க போகிறேன் அப்படின்றாங்க. இப்போ அவங்கள்ட்ட இயல்பாக கேட்கும்போது நான் கேட்குறேன், உங்கள் தொகுதி என்னன்னு தெரியுமான்னா, அவங்க தங்கியிருக்கிற பகுதியை சொல்கிறாங்க. அது எந்த தொகுதிக்குள்ளே வருதுன்னு அவங்களுக்கு தெரில. அந்த தொகுதியில் எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் அடங்கி இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரில. சரி, உங்கள் தொகுதியில் என்னென்னலாம் பிரச்சனை இருக்குது, எந்த பள்ளிக்கூடத்தில் கழிவறை இல்லை, எந்த மருத்துவமனைகளில் வந்து வசதிகள் இல்லை, வேறு என்ன சிக்கல் இருக்குது உங்கள் தொகுதியில் அப்படின்னா, இல்லைங்க எனக்கு ரொம்ப பெருசாக அதை பற்றிலாம் ஐடியா இல்லை அப்படின்றாங்க. சரிங்க, உங்கள் பிரச்சனைக்கு உங்கள் பகுதியில் இருக்கிற சிக்கலுக்கு யாராவது ஒருத்தர் வந்து அங்கேருந்து போராடி இருப்பாங்க, பொதுநல வழக்கு போட்டிருப்பாங்க, அந்த உரிமைகளை உங்களுக்கு வாங்கி தந்திருப்பாங்க, அந்த வசதிகளை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து போராடி இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள் யாராவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா அதுவும் தெரியல உங்களுக்கு. இல்லை எனக்கு யாரையும் தெரியாது அப்படின்றாங்க. அப்போ உங்கள் பகுதி என்ன, உங்கள் தொகுதி என்ன, அதில் என்ன சிக்கல்கள் இருக்குது, இந்த பிரச்சனைகளுக்காக யார் உங்கள் கூட நின்றுருக்கா அப்படின்னு பார்க்கவே இல்லை. நீங்கள் வேட்பாளர் இன்னும் ஃபைனல் லிஸ்ட் வரல, வேட்புமனு தாக்கல் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போது வேட்புமனு தாக்கல் முடிஞ்சு அது பரிசீலனை செய்யப்பட்டு ஃபைனல் லிஸ்ட்டு இறுதி பட்டியல் வந்ததுக்கு அப்புறம் அந்த வேட்பாளர்களில் என் தொகுதியில் என்னுடைய பகுதி சார்ந்த பிரச்சனைகளுக்கு போராடின யாராவது ஒரு சமூக ஆர்வலர் அங்கே வந்து வேட்பாளராக நிற்கிறாரா இல்லையா, இல்லை இதில் யார் படித்தவர், யார் தவறு செய்யாதவர்கள், யார் கொள்ளையடிக்காதவர்கள் அப்படின்னு பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுக்கிற சிந்தனை இல்லாமல், இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த சமூகத்திற்காக சரியானவர்கள் யார், என்ன இந்த அரசியல் எனக்கு கொடுக்கும், எது எனக்கு தேவை அப்படிங்கிற ஒரு அடிப்படை தேடல் கூட இல்லாமல் நீங்கள் மிகப்பெரிய சோம்பேறியாக இருக்கீங்க. இந்த சமூகத்திற்கு ஒரு நாள் ஒரு பத்து நிமிடம் கூட செலவு செஞ்சு இந்த அரசியலை கவனித்து சரியானவர்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமே இல்லாமல் இருக்கிற நீங்கள் யாருமே சரியில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு தகுதி இழந்து விடுகிறீர்கள். கண்டிப்பாக அந்த பட்டியலில் ஒருத்தன் மிக சரியானவன் இருப்பான், கண்டிப்பாக நிற்பான். அவனை நீங்கள் கவனிக்கலைன்னு அர்த்தம். உங்களுக்கு ஒன்று நல்லது வேணும்னா நீங்கள் செயல்பட மாட்டீங்க, நீங்கள் யாரையும் கவனிக்க கூட மாட்டீங்க, உங்களுக்கு யார் நல்லது செய்கிறான்னு. ஆனால் உங்களுக்கு நல்ல அரசியல்வாதிகள், நல்ல அதிகாரிகள் எல்லாம் வேணும். ஆனால் இதை யாரோ ஒருத்தன் உங்களுக்கு போராடி பெற்றுத்தரணும். அப்படியே பெற்றுத்தந்தாலும் அது யாருன்னு நான் கவனிக்க மாட்டேன், யாருமே சரியில்லைன்னு நான் ஒற்றை வார்த்தையில் சொல்லிட்டு போகிறோன்னா இது எவ்வளோ பெரிய மனநோய் பாருங்கள்.
கவனிங்க அரசியலை. உங்கள் தொகுதியில் ஒருத்தன் கட்டாயம் நல்லவன் இருப்பான். இருக்கிற கட்சிகளை கவனிங்க. எது சரியான கொள்கையை வச்சிருக்குது, எது சரியான உரிமையை பெற்று தருவேன்னு பேசுது, இந்த நிலத்திற்கான உரிமை என்ன, அது எதை வாங்கி தருவேன், எந்த கட்சி வாங்கி தருவேன்னு சொல்லுது, அவர்களுடைய முந்தைய தேர்தல் நிலைப்பாடு என்ன, அவர்கள் ஆட்சியில் இருந்திருந்தாங்கன்னா இருந்த இருந்தபோது என்ன பண்ணாங்க, இல்லாத போது என்ன பண்ணுறாங்க, இப்போ என்ன தேர்தல் அறிக்கையாக கொடுக்குறாங்க, இதை நிறைவேற்றுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். இது உங்கள் தேவையை நீங்களே சரியாக தேர்ந்து தே தேர்வு செய்து கொள்வது. நீங்கள் அதெல்லாம் கவனிக்காமல் யாருமே சரியில்லைன்னு சொல்கிறது முட்டாள்தனமான விஷயம். அரசியலை கவனியுங்கள். உங்களுக்கு தேவையான சரியான ஆட்களை தேர்வு செய்யுங்கள். நோட்டாவுக்கு போடுறேன்னு சொல்கிறீங்கல்ல, ஒருவேளை நோட்டா எல்லா வேட்பாளரை விட கூட வாக்கு வாங்கிடுது, எல்லா வேட்பாளர்களையும் வேட்பாளர்களையும் தகுதி நீக்கம் செஞ்சு தேர்தல் மறுபடியும் வைக்க போகிறாங்களா? அப்படி விதியே கிடையாது. தொண்ணூற்றி ஒம்பது வாக்கு நோட்டாவுக்கும் அந்த வேட்பாளர் மட்டும் தனக்கு வாக்கு செலுத்திக்கிட்டா அந்த வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுவாங்க. இதுதான் நோட்டாவுடைய நிலைமை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி படிக்காதவன் தான் செல்லாத ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தான். இப்போ படித்து இந்த சமூகத்தை உற்று நோக்குகிற இளைஞர்களை செல்லாத வாக்கு போடுவதற்கு ஊக்குவிக்கிற செயல்தான் இந்த நோட்டா. தயவு செய்து உங்கள் வாக்கை நோட்டாவில் போட்டு வீணடிக்காதீர்கள். சரியாக கவனியுங்கள். உங்கள் வேட்பாளர்கள் யார், யார் உங்களுக்கு நல்லது பண்ணுவா அப்படின்னு கவனித்து சரியானவர்களுக்கு வாக்கு செலுத்துங்கள். நன்றி.